வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். chennaiயின் அடையாளங்கள், அதாவது பாரிமுனையில் உள்ள kuralagam, சட்டக்கல்லூரி, அதே போல் மெரினா கடற்கரை அருகே உள்ள Ezhilagam. ஏதாவது அடையாளம் சொல்ல வேண்டுமென்றால் kuralagam அருகில் இருக்கின்றது, Ezhilagam அருகில் இருக்கின்றது என்று சொல்வார்கள். இன்றைக்கு அந்த kuralagam இடிக்கப்பட்டு ஒரு காலத்தில் அதன் பின்புறம் இருந்த பஸ் நிலையம், அதாவது ராஜா அண்ணாமலை மன்றத்தின் பின்புறம் இருந்த பஸ் நிலையத்தோடு சேர்ந்து இணைத்து கிட்டத்தட்ட 21 மாடிகள் கட்டி அங்கே பேருந்து நிலையம் அமைக்க திட்டமிட்டுள்ளார்கள். குறளகத்தை முதலில் அமைக்கும் பொழுது காங்கிரஸ் ஆட்சியில் காதி அதை சார்ந்த பொருட்கள் விற்பனை நிலையமாக அமைக்கத்தான் kuralagam கட்டடம் கட்ட அடிக்கல் நாட்டு விழா நடத்தப்பட்டது. சவுந்தர ராமச்சந்திரன் அவர்கள், அதாவது 1962 இதற்கான அடிக்கல் நாட்டு விழா கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். கட்டடங்கள் கட்டப்பட்டன. காங்கிரஸ் ஆட்சி போய் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தது அண்ணா தலைமையில். அன்றைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் கலைஞர் அவர்கள், அதாவது பொங்கல் நாள் அன்று 14/1/1968, 67 திமுக ஆட்சி வந்தது. ஆனால் இது இந்த kuralagam காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அடிக்கல் நாட்டப்பட்டது. அண்ணா திறந்து வைத்தார் பொங்கல் அன்று. இன்றைக்கு அந்த கட்டடம் இடிக்கப்பட்டு பாரி நிலையத்தில் ஒரு பேருந்து நிலையமாக அமைக்கக்கூடிய அளவில் 21 மாடி கட்டடம் அமைய இருக்கின்றன. சட்டக்கல்லூரி ஏற்கனவே நாங்கள்லாம் படித்த சட்டக்கல்லூரியை மறக்கவே முடியாது. சட்டக்கல்லூரி இடமும் காலியாகிவிட்டது. அந்த சட்டக்கல்லூரி இப்போது அங்கு நடப்பதில்லை. இப்போது மெட்ரோ லைன் அந்த பக்கமாக செல்கின்றது. ராஜா அண்ணாமலை மன்றத்துக்கு பின்புறத்திலிருந்து kuralagam வரை இந்த 21 மாடி கட்டடம் நீளமாக திட்டமிட்டு கட்டப்படுகின்றது. அதுபோல் எழிலகத்தையும் இடித்துவிட்டு பெரிய கட்டடமாக, அதிக மாடிகள் கொண்ட கட்டடமாக இன்னைக்குள்ள நவீன முறையில் கட்டக்கூடிய அளவிலும் திட்டங்கள் இருப்பதாக சொல்கின்றார்கள். சட்டக்கல்லூரி என்ன செய்ய போகிறார்கள் என்ற தெரியலை. நல்ல கட்டடம், அருமையான கட்டடம், ஒரு அடையாளப்பூர்வமாக ஹெரிட்டேஜ், அதாவது மரபு ரீதியாக நாம் நேசிக்கின்ற அந்த கட்டடக்கலையை இடித்துவிடக்கூடாது என்பதுதான் நம்முடைய எண்ணம். குறளகத்தை மாறி அதையும் அழித்து விடக்கூடாது, இடித்து விடக்கூடாது. kuralagam கிட்டத்தட்ட 68 நாள் இன்னைக்கு ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேலாக chennai மக்களிடம் பிரசித்தி பெற்ற இடமாக அது அமைந்தது. இனி ஓராண்டு காலத்துக்கு பிறகு kuralagam இருக்காது என்ற நிலை என்பது வேதனைப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.